இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடிப்பில் உருவான புஷ்பா 2 திரைப்படத்தை டிசம்பர் 5ஆம் தேதி உலகளவில் 11,000 திரைகளில் வெளியிடவுள்ளனர். படத்தின் ட்ரைலர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, பெங்காலி, மலையாள மொழிகளில் வெளியானது. பெரிய பொருள் செலவில் எடுக்கப்பட்ட படம் என்பதால் ட்ரைலர் காட்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கின்றன. குறிப்பாக அல்லு அர்ஜுன் மற்றும் ஃபஹத் ஃபாசிலுக்கு இடையேயான வசனங்கள் ரசிகர்களிடம் வைரலாகியுள்ளது. இந்த நிலையில் படத்திற்கு மத்திய தணிக்கை சான்றிதழ் வாரியம் UA என வழங்கியுள்ளதாக படக்குழு புகைப்படத்தினை பகிர்ந்துள்ளது. படத்தின் ப்ரொமோஷன்கள் தீவிரமாக நடைபெற்று வரும் வேளையில் நவம்பர் 25 படத்தின் படப்பிடிப்பு முழுமையாக நிறைவு பெற்றுள்ளது. இறுதி நாளில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா கலந்து கொண்ட பாடல் படமாக்கப்பட்டுள்ளது. படத்தின் ரன்னிங் டைம் 3 மணி நேரம் 21 நிமிஷங்கள் என தகவல் வெளியாகி இருந்தது. இதனால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் ட்ரைலர் சமீபத்தில் வெளியாகி 100 மில்லியன் வரை ட்ரைலருக்கான பார்வைகளை கடந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.